ஓம் அகத்தீஸ்வராய நமக. ஓம் நம் குருவே நமக்கு என்றும் துணை. அனைவருக்கும் அகோரகாளி உபாசகர் நடராஜனின் அன்பான வணக்கங்கள். இந்த வீடியோவில் நம்ம வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பண ஈர்ப்புக்கு. அதாவது இப்போ வந்து மக்கள் மத்தியில் வந்து நமக்கு வந்து பணம் வந்து இருந்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான். அதுக்கு என்னென்ன வழிகள்லாம் இருக்குது அப்படிங்கிறது நம்ம வந்து பல வீடியோ போட்டிருக்கிறோம். இருந்தாலும் அதில் இது ஒரு வீடியோ. ஏன்னா இதெல்லாம் வந்து நான் வந்து புதுசாக சொல்கிறதெல்லாம் கிடையாது. ஏற்கனவே நம்ம முப்பாட்டனர்கள், நம்ம தாத்தா பாட்டிக்காரங்க, நம்ம தாத்தா பாட்டிக்காரங்க அவங்க எல்லாமே பயன்படுத்தின முறை தான். அந்த முறையை வந்து இப்போ வந்து நம்ம எல்லாம் மறந்துட்டோம். அதை நம்ம வந்து இப்போ வந்து இந்த வீடியோவில் வந்து எடுத்து நம்ம வந்து பதிவாக போடுறோம். அது என்ன முறை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த சுரை குடுவை, சுரக்காய் குடுவைம்பாங்க. இந்த சுரக்காய் குடுவை அப்படிங்கிறது இதுதான். இந்த சுரக்காய் குடுவையை என்ன பண்ணணும்னா, சுரக்காய் நல்லா காய இப்போ எல்லாம் மார்க்கெட்ல எல்லாம் விற்கிறாங்க, டிசைன் டிசைனாக விற்கிறாங்க, சரிங்களா? இந்த சுரக்காய் குடுவையை கொடியிலேயே நல்லா காய விட்டுருக்கணும். அந்த காய விட்டு அப்போ நல்லா ஃபுல்லாகவே நல்லா காஞ்ச பிறகு இந்த மாதிரி நிலைமையில வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு அப்படி கட் பண்ணீங்கன்னா, மேட்டாப்பில் இந்த இதை மட்டும் காம்பை மட்டும் கட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு குடுவை மாதிரி வந்து அமைஞ்சிடும். உள்ளே இருக்கிற எல்லா விதைகளையுமே நம்ம வந்து அகத்திடலாம். அகத்திட்டு இதுல வந்து நம்ம வந்து எதை போட்டு வைக்கிறோமோ, இப்ப வந்து உதாரணத்துக்கு ஒரு காசு போட்டு வைக்கிறோம் அப்படின்னா அந்த காசு வந்து கண்டிப்பா வந்து மீண்டும் மீண்டும் வந்து இது வந்து சுரக்கும். அதுக்கு பேரு தான் சுரக்காய் அப்படின்னு அர்த்தம், புரியுதுங்களா? இதுல எந்த ஒரு பொருள் போடுறீங்களோ அந்த பொருள் மீண்டும் மீண்டும் நம்மளுக்கு வந்து அதிகப்படுத்திக்கிட்டே வந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கிறதா இதோட அர்த்தம். இது எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம வந்து அன்னபூர்ணி கையில இருக்கிற அச்சய பாத்திரம் மாதிரி தான் இந்த நம்ம சுரைக்குடுவை அப்படிங்கிறது, புரியுதுங்களா? இந்த சுரைக்குடுவையில நீங்க எந்த பொருள் போட்டாலும் மீண்டும் மீண்டும் வந்து உங்களுக்கு வந்து வந்துகிட்டே தான் இருக்கும். அப்ப நம்ம வந்து நமக்கு பணம் தேவை அப்படின்னா, பணம் வந்து பணம் இருக்கும் அப்படின்னா பணத்தை வந்து டெய்லி வந்து ஒரு ரூபா ரெண்டு ரூபா இல்லாட்டி உங்க கையில ஏண்டது ஒரு பத்து ரூபா நூறு ரூபா அப்படிங்கும்போது இந்த சுரக்குடுவையை பயன்படுத்தி அதில் நீங்க பயன்படுத்தி போட்டே வந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இது என்ன ஆகுதுன்னா பண ஈர்ப்பு சக்தியை சுரந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். இப்போ அந்த காலத்தில் நீங்கள் வந்து பா தாத்தா பாட்டி காலத்துல கேட்டிங்கன்னா பைசா கேட்டோம் அப்போ அப்படின்னு கேட்டால் என்ன சொல்லுவாங்கன்னா, போ அந்த சு சுரக்குடுவையில் இருக்கு போய் எடுத்துக்கோ அப்படிம்பாங்க.
அப்ப அந்த சுரக்குடுவையை பார்த்தா தெரியும், புரியுதுங்களா? அப்ப அதுல என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, உப்பு போட்டு வச்சிருப்பாங்க, அரிசி போட்டு வச்சிருப்பாங்க, ஏன் தண்ணி குடிக்கிறதுக்கு கூட அந்த சுரக்குடுவையை வந்து பயன்படுத்துவாங்க, புரியுதுங்களா? அவ்வளவு வந்து ஏன்னா தண்ணியும் அவங்களுக்கு பஞ்சம் இருக்காது. ஏன்னா உப்பு உப்புனா மகாலட்சுமி அவங்க கிட்ட எப்பயுமே இருந்துகிட்டே இருப்பாங்க. அரிசிக்கு சாப்பாட்டுக்கு எப்பயுமே பஞ்சம் இல்லாம இருந்துகிட்டு இருந்தாங்க. அதை வந்து இப்போ வந்து நம்ம வந்து யாருமே வந்து பயன்படுத்துறது இல்லை. அதனாலதான் இப்போ வந்து பாத்தீங்கன்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, மக்கள் மத்தியில வந்து பண பற்றாக்குறை, பணமே இல்லை, எனக்கு பணம் இல்லை, பணம் இல்லை அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து நமக்குள்ள உருவாகிட்டே இருக்கு. இதை நீங்க வந்து பயன்படுத்தி பாருங்க. கண்டிப்பா வந்து உங்களுக்கு வந்து பண ஈர்ப்பு சக்தியானது உங்களுக்குள்ளேயே வந்து தெரிகிறத நீங்களே உணர முடியும். இது வந்து நம்ம முன்னோர்கள் நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போன பாதை, நம்ம வந்து என்னைக்கும் அதை வந்து மறக்கக்கூடாது. அதனால பண ஈர்ப்பு சக்தி நமக்கு அதிகரிக்கணும் அப்படின்னா இந்த சுரக்காய் குடுவையை பயன்படுத்துங்க. நல்ல ஒரு பயனடையுங்கள். என்றும் அகத்தியர் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். வாழ்க வளமுடன்.